அதாவது ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரே புரியாத புதிராகவே இருக்குது. என்னன்னா, நைட்டு பத்து மணிக்கு லைவ் போடுறேன், வர்றீங்க, அண்ணா அண்ணான்னு உருகுறீங்க, மாமா மாமான்னு சொல்லி அப்படியே கலாய்க்கிறீங்க, ஜாலியாக போகுது லைவு. எனக்கும் அது பிடிச்சிருக்கு. ஆறு மணி லைவ்லேயும் அதே மாதிரி தான் நல்ல நல்ல கமாண்டு, கலாய்க்கிற கமாண்டெல்லாம் போடுறீங்க. ரைட்டு, ஓகே, நான் ஒத்துக்கிறேன். இது ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். காலையில் இந்த போடுறேன் பார்த்தீங்களா, இந்த வீடியோ எட்டு நிமிஷம் வீடியோங்கிற பேரில் ஒரு வீடியோ போடுவேன். அது பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ ஓடும், உங்களுக்கே தெரியும். அதில் மாத்திரம் எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு கமாண்டு பாக்ஸு பக்கமே வர முடியலை, கழுவி கழுவி ஊற்றுறீங்க, அது பக்கம் தலை வச்சு கூட படுக்க முடியாத அளவுக்கு ஏன் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வஞ்சனை, ஏன் இவ்வளோ வெறி? நான் கேட்குறேன். இந்த மாதிரி நான் லைவ் போடும்போது தான் பிள்ளைகள்லாம் அழுகும், எல்லாம் பண்ணும். அழாதம்மா, ஏம்மா அழுகிற, அழாத அழாத அழாத. இல்லை கேட்குறேன் நான், எங்கே போனாலும் இவ்வளவு நேரம் அந்த பையன் அழுகலை, நான் லைவ் போட வரும்போது தான் அழுகிறேன். நான் ஒரு விஷயத்தை சொல்ல வர்ற விஷயத்தையே உங்கள்கிட்ட வந்து சேர்க்க விட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? சுமிக்கு சப்போர்ட்டாக பேசுனா அங்கேயும் வந்துக்கிட்டு சூர்யாவை எதிர்த்து கமெண்ட்டை போடுறீங்க, அங்கேயும் என்னை புரோக்கருங்கிறீங்க, மாமாங்கிறீங்க, அப்படிங்கிறீங்க. சரின்னு சொல்லி சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டு, சரி ரைட்டு, இவ நல்லவ, அவ சரியில்லை, சரி நம்ம இனிமேல் சூர்யா பக்கமே முழுசாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டாலும் அங்கேயும் வர்றீங்க. Sumi army, Sumi for justice, இவன் ஒரு புரோக்கரு, இவன் ஒரு மாமா அப்படின்னு வர்றீங்க. ஒரு நாளைக்கு ஒரு தலைப்பில் என்னைய போட்டு கொலையாக கொள்றீங்க. சாயங்காலம் வர்றேன்ல, நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கேன். பேரிச்சம்பழம்லாம் நான் என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிடுவேன், அதுவும் வாயில் சாப்பிட்றது தான். அதை போய் வந்துக்கிட்டு நீ வந்து ஐயோ அதை எனக்கு சொல்கிறதுக்கே கூசுது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி பேரிச்சம்பழம் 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 சொல்லி என்னைய தூக்கி இஎம்பி தலைக்கு பேரிச்சம்பழத்துக்கு போடாத குறையாக என்னைய போட்டு நேற்று வச்சு படுத்துறீங்க, நைட்டும் தொடர்றீங்க. நீங்கள் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் நேற்றே ஒரே முடிவாக சொல்லிட்டேன்ல, சுமி எனக்கு வேணாம், விவாகரத்து பண்ண போகிறேன். விவாகரத்து பண்ணுறதுக்கு முன்னால் என் ஒரு வக்கீலை பிடிச்சி ஆலோசனை நேற்று கூட நான் போனேன். நான் சொல்கிறதெல்லாம் உருட்டு கிடையாது, என் வாழ்க்கையில் நடக்கிறத சொல்கிறேன். நேற்று இங்கே சில வேலைகளை முடிச்சுட்டு போய் வக்கீலை பார்த்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. உங்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பிரிஞ்சிருங்க, விவாகரத்து வாங்காமையே உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவங்க விஷயத்தில் என்ன நடக்குதோ, ஒரு ஆபத்தோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ அது என்னால் கிடையாது, அது அதுக்கு அவங்க அவங்களே அவங்க தலையில் அள்ளி போட்டுக்கிட்டது. இப்படி ஒரு வக்கீல் மனுவை நீங்கள் போட்டு கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணால் உங்களுக்கு நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டார். அதுபோக சுமியோடைய நடவடிக்கைகள் எனக்கு அது பிடிக்காம தான் நான் விலகினேன். இது இப்போ கிடையாது, ஆறு மாதமாகவே இந்த தீ வந்து இதில் உள்ளத்தில் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. நெருப்பு இல்லாமல் புகையுமா? ஓ, ஆக எவனோ ஒருத்தன் பற்ற வச்ச நெருப்பு இன்னும் புகைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது போக என் குடும்பத்துக்குள்ளே என்னை அனுமதிக்காத டென்ஷன் வேறு எனக்கு. என் பேரனை பார்க்க விடுறதில்ல, அவன் கூட பேச விடுறதில்லைங்கிற ஆத்திரம் எல்லாம் சேர்ந்து தான். இது போக அவன் லைவில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற பேச்சு, சிரிக்கிற சிரிப்பு எல்லாமே அருவருப்பை காட்டுச்சு. அது போக என் மகன் அவனும் தேவையில்லாமல் என்னையும் சூர்யாவையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணான். ஆக எல்லாத்தையும் யோசனை பண்ணிட்டு தான் விவாகரத்து விவாகரத்துன்னு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருந்தேன்னா, அந்தா வர்றான் பூச்சாண்டி, இந்தா வர்றான் பூச்சாண்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தேன், எடுத்துட்டேன். இதுக்கு மேலே வந்து அவங்க கூட நம்ம போய் வாழ போகிறதில்ல. இப்போ எத்தனை நாள் ஆச்சு? நீங்கள் இந்த அன்னைக்கு போனேன் பார்த்தீங்களா, குடல் குழம்பு வச்சாங்கல்ல சுமி, கடைசியாக போனது அன்னைக்கு தான். அதுக்கப்புறம் அவங்க கூட நான் என்ன ஃபோன்லையாவது பேசுகிறேன்னா இல்லை நேரில் போகிறேன்னா ஒன்றுமே கிடையாது. என் வேலையை பார்த்துட்டு நான் சிவனேன்னு என் வழியில் போகிறேன். எனக்கு அடித்தாலும் பிடிச்சாலும் அவள் தான் எனக்கு கட்டப்பை கருப்பி தான் தஞ்சம். அவள் தான் இனிமேல் எனக்கு உலகம்னு போயிட்டேன். இனிமேல் அவள் பிள்ளைகளுக்காக, ஏன்னா என் பிள்ளைகளை வளர்த்துட்டேன், ஆளாக்கிட்டேன், நன்றி கடன் அதுக்கு இல்லை, நன்றியாக இல்லை, அவ்வளவுதான். அவங்க உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க. எனக்கு சரி இவங்க ரெண்டு பேரையாவது வளர்ப்போம். வளர்த்ததில் பெரியவன் கூட என் மேலே வந்து ஒரு கோபமாக காண்டாக இருக்கேன். சரி சின்னவன் அவன் இந்த கோகுலுங்கிறவனாவது நம்ம மேலே அன்பாக இருக்கேன், அத்தா அத்தான்னு சொல்லி. சரி அவனுக்காக எதையாவது ஒன்று செய்வோம், படிப்பு செலவுக்கோ இல்லை அவனுக்கு து துணிமணிகளோ சாப்பாடோ நல்லபடியாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு கூட அடுத்த வருஷம் கூட அந்த போன வருஷமே சொன்னேன், அவனை கூப்பிட்டு வந்து மதுரையிலே ஒரு ஹாஸ்டலில் சேர்ப்போம்ப்பா, இப்போ ஹாஸ்டலுங்கிறேன் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்போம், படிக்கட்டும், அவனுக்கு வேண்டியதை நான் செய்கிறேன்ப்பா, அவனை நானே போய் ஸ்கூலில் விட்றேன், திருப்பி நானே கூப்பிட்டு வர்றேன், நீ சாப்பாடு செஞ்சு கொடுத்தா கொடுத்துட்டு வர்றேன், டியூஷன் வைப்போம், நல்லா படித்து ஆளாகட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பெரியவனுக்கும் அதே தான், ப்ளஸ் டூ முடித்த உடனே மதுரைக்கு கூப்பிட்டு வந்துரு, ஒரு காலேஜில் மதுரையிலே உள்ள நல்ல college, Mannaran college, Mejura college, American college, இன்னும் நிறையா இருக்குப்பா, ஏதாவது ஒரு காலேஜில் சேர்த்து விட்டு இங்கேயே அவனை படிக்க வைப்போப்பா அப்படின்னு சொல்லியும் நான் கொடுத்துருக்கேன் ஐடியா. எது பண்ணாலும் நான் யாருக்காவது நல்லது தான் பண்ணுறேன். எனக்கு சுமி கூட இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கும் ஒரு குறையும் வைக்கலை. ஐம்பது லட்ச ரூபா பெருமானம் உள்ள வீட்டை எழுதி கொடுத்துட்டு தான் வந்தேன். கட்டின துணியோடு அப்படியே வீட்டை விட்டு தான் வந்தேன். அப்படி இருந்தும் அவங்களுக்கு ஒரு சிக்கல் பிரச்சனைனா நான் தான் போய் பார்க்குறேன் வைக்கிறேன். உங்களுக்கே தெரியுது, எவ்வளவு தான் நான் சுமியை பற்றி கழுவி ஊற்றுனாலும் சேனலை தூக்குறேன் முடக்கிறேன் என்னென்னமோ சொன்னாலும் கடைசியில் பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ பொழப்பு தளப்பு, ஏதோ நம்மளும் காசு கொடுக்கறதில்ல, அவங்களா சம்பாரிச்சு அவங்களா நகை நட்டு வாங்கி போட்டுக்கிறட்டும். அப்படி ஏன்னா இவனும் வேலைக்கு போகிறதில்ல, சின்னவனும் பெரியவனுக்கும் ஈவெண்ட்டில் அவ்வளோவா வேலை இல்லை. ஓப்பனாக தான் சொல்கிறேன். அப்பப்போ போகிறான், வேலை பார்க்குறான், வர்றான், ஏதோ இவங்க சேனலை வச்சு ஓட்டுறாங்க. அப்படிங்கும்போது நம்மளால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியாட்டினாலும் உபத்திரியம் பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு குறிக்கோளோடு இருக்கேன். இப்போ இனிமேல் அவங்க சேனலில் போய் லைவில் கமெண்ட் அளிக்கிறது, பேசிக்கிட்டு இருக்கும்போதே லைவை டெலீட் பண்ணுறது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய வேலை அது. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு வழியை வகுத்து கொடுத்தோம். திட்டட்டும் தாராளமாக, என்னைய கூட கழுவி கழுவி ஊற்றட்டும். இந்த கூத்தியா வாய்ப்பாடம் அப்படிங்கிற வார்த்தைகளை அவாய்ட் பண்ணிவிட்டு தேமுண்டை நாரமுண்டைங்கிற வார்த்தைகளெல்லாம் அதில் போடாமல், கம்யூனிட்டி போஸ்ட்டு போடாமல் உன் திறமையில முன்னேறி வான்ட்டு. இவ்வளவுதான். நான் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்துட்டேன்ல, இனிமேல் சூர்யா தான் எனக்கு, அவளுக்கு நான் எனக்கு அவ அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டேன்ல. அப்போ கமெண்ட்ஸில் வந்து வெல்டன், ஓகேண்ணே, நல்லபடியாக ப பண்ணுங்கண்ணே. நானும் புது புது ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணிட்டு வர்றேன். நைட்டு வரும்போது என்ன நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, இன்று உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் சமைப்பாரா, சமைத்தால் என்ன அவர் சமைப்பதில் உங்களுக்கு பிடிக்கும், இப்படிலாம் வந்து ஒரு வீடியோவாக டெய்லி போட்டு என் வழியை நான் மாற்றிக்கிட்டு போகிறேன். ஏதோ இன்னும் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், விழிப்புணர்வு உள்ள வீடியோக்களுக்கு, இல்லை அறிவியல் பூர்வமான கொஸ்டின் ஆன்சர், இல்லை எங்களுக்குள்ளே இந்த பலூன் உடைக்கிற போட்டி, கப்ளிங், ஸ்பூன்லிங் ஏதாவது ஒன்று செய்ய சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் உங்களுக்காகவே. நான் இதுக்கு மேலே நான் என்னதான் ஒரு மனுஷன் இறங்கி போகிறது, எதையுமே காதில் வாங்க மாட்டேங்கிறீங்க. எப்படி வீடியோ போட்டாலும் சரிதான், லைக்கை பார்த்தா நூற்றி இருபத்தாறு லைக்கு, கமெண்ட்டை பார்த்தா நானூற்றி எண்பத்தி ஏழு கமெண்ட்டு. இப்படி போனால் நான் கமெண்ட் பாக்ஸை அப்புறம் க்ளோஸ் பண்ணாமல் என்ன பண்ணுவேன்? நான் தான் சொல்லிட்டேன்ல, இதுதான் என் லைஃப் ஆஃப் ஸ்டைலு. இதிலேருந்து நான் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து படிக்கிறீங்களா, காமெடியாக இருக்குதா, வீடியோக்களை பார்க்குறீங்களா, உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை போடுங்க. அதுக்காக விருப்பம் மாத்திரமே போட்டுக்கிட்டு இருந்தா ஒரு மனுஷன் எவ்வளோ தான் தாங்குவான்? எனக்கு ஆக்சுவலாக வந்து வெளி உலக பிரச்சனை இருந்துச்சு செட்டப் கிளவி மூலியமாக, அது தீந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு மாதிரி கொண்டு போய்கிட்டு இருந்தேன் கதையை. சரி ரைட்டு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாதீங்கன்னு. அப்படி பார்த்தா புதுசாக மூணாவதாக ஒன்று புதுசு புதுசாக முளைக்குதுங்க. எவ்வளவு தான் நான் தாங்குவேன்? எதிரிகள் எதிரிகள் மேலும் மேலும் வந்தால் ஏன் அவங்க ரெண்டு பேரும் கூட நீங்கள் மோதுங்க. சூர்யாவை வச்சு செய்யுங்க, சுமியை வச்சு செய்யுங்க, இல்லை புதுசு புதுசாக வர்றவங்கள்ட்ட போய் ஏற்றி விடுங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, என்னைய வாழ விடுங்கன்னு தான் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் ஏன் எப்போ பார்த்தாலும் பெட்ரோலை ஊற்றி தீயை வச்சு எரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? நான் என்ன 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 ப ப பல நூறு ஆண்டுகளாக வாழ போகிறேன்? பாடந்தா அந்தான்னு சொல்லி எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கபர்ஸ்தான் கூடயே வெட்டி வச்சுருக்காங்க. எப்படா போய் படுப்பேங்கிற அளவுக்கு நான் இருக்கேன். அந்தவனை போட்டுக்கிட்டு தினம் தினம் நோகடிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு வீடியோ பூரா உங்களுக்கு தான். நான் இவளை திட்டுனாலும் அவ சப்போர்ட்டர்ஸ் வந்து கமெண்ட் போடுறீங்க. யாரை? சூர்யாவை திட்டுனா சுமி சப்போர்ட்டர், சுமியை போய் திட்டுனா இவங்க வந்து நீங்கள் எப்படி ஏன் அப்படிங்கிறீங்க. ஆக உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில நான் தான் வந்து உரலுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கம் இடி தாங்கிக்கிட்டு தான் நான் போகிறேன். அப்போ எனக்காக கொஞ்சம் இறக்கம் பாருங்கன்னு தான் சொல்கிறேன். என்னால் முடியலை பழைய மாதிரி வந்து ஸ்ட்ரென்த்தாக என்னால் வந்து நேற்றெல்லாம் வந்து காலை மத்தியானம் சாயங்காலம் லைவு போட்டு முடிச்சுட்டு போகிறேன்.
நைட்டு பத்து மணிக்கு வர்றேன், பதினோரு மணி வரைக்கும் பேசுகிறேன். எத்தனை மணிக்கு நான் தூங்கினாலும் பன்னெண்டரைக்கு தூங்கி காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு இந்த குளிச்சு குளிச்சு உங்கள் முன்னால் வந்து லைவ் போடுறேன். இவ்வளவு தூரம் உங்களுக்காகவே இருக்கேனே, ஒரு என்டர்டெய்னர் தானே நான். என்னை ஒரு காமெடியனாக பார்க்காம ஏன் வில்லே ரேஞ்சுக்கு எனக்கு பில்டப் விட்றீங்க? நான் ஒரு வில்லனே கிடையாது, சாதாரண ஒரு காமெடியன். ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்ல நல்ல கமெண்ட்டாக போடுங்க. அப்போ தான் எனக்கு ஆர்வமாக இருக்கும், லைக் போடுங்க. இதை விட்டுவிட்டு சும்மா கழுவி கழுவி ஊற்றுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதை விட மோசமானவங்கெல்லாம் அந்த உலகத்தில் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்காங்க, காலரை தூக்கி விட்டுக்கிட்டு. நான் அப்படியா? நான் நல்லவன் தானே. உங்களுக்காக பானையை வச்சுக்கிட்டு குரங்காட்டம் ஆட சொன்னால் ஆடுறேன், பல்டி அடிக்க சொன்னால் அடிக்கிறேன், பாட்டு பாடுனா பாடுறேன். எனக்கு டாலர் போகும்டானாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, பாடுனா காப்பிரைட் விழுகும்னாலும் பாடித்தான் ஆகணுங்கிறீங்க, பாடுறேன். விடுகதைங்கிற பேரில் என்னை போட்டு இந்த ஜித்தேஷ்குமாருங்கிறவெல்லாம் அவன் பி பிதுக்குவேன், அதை பண்ணுவேன், பலாப்பழத்தை பிடிச்சி பிசைவேன், என்னென்னமோ போடுறாங்க. எல்லாத்தையும் சகிச்சுட்டு போகிறேன்ல, எல்லாருக்கும் பதில் கொடுக்குறேன்ல. அப்போ என்னையும் ஒரு மனுஷனாக மதித்து எனக்காக நாலு நல்ல கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் நானும் இன்னும் உற்சாகமாக உங்கள்கிட்ட பேச முடியும். குடும்ப கதையை பேசணுங்கிற அவசியம் இல்லை. நான் எப்படி என்னுடைய இதை கொண்டு போகலாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். நேற்று மாதிரி இந்த இந்த இப்போ ஃபோன் கால்னு ஆரம்பித்தோம், நல்லா எல்லோரும் வர்றீங்க, லைவில் பேசுகிறீங்க. நான் கேட்குறேன், இவ்வளோ தூரம் எதிரிகள் கமெண்ட் போடுறீங்கல்ல, பேடு கமெண்டாக போட்டு தள்ளுறீங்கல்ல, எவனாவது ஒருத்தன் தில்லா வந்து மாமா நீ செய்கிறது தப்பு, நீ பண்ணுறது தப்பு, நீ இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லி ஏன் என் ஃபோன் காலில் வந்து தைரியமாக பேச மாட்டேங்கிறீங்க? நான் என்ன உங்களை வந்து குறவலையை பிடிச்சி கடிச்சு தின்றுவேனா? இல்லை நான் ஏதாவது உங்களை போய் சைபர் கிரைம்லையோ இல்லை காவல்துறையிலையோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்னேனா? இல்லை இல்லை, தைரியமாக வந்து பேசுங்க. பொம்பளை பிள்ளைங்க தான் எண்பது பர்சன்ட் பேசுதுங்க, பசங்க பேசுறதுக்கு பயப்படுறீங்க. ஆனால் கமாண்டு போடணும்னா மாத்திரம் முன்னால் வந்து ஒரே தள்ளா தள்ளிடுறீங்க. பொம்பளை பிள்ளைங்க நல்ல கமெண்ட் போட்டால் இவன்லாம் உனக்கு ஒரு ஆளா, இவன் ஒரு புரோக்கருங்கிறீங்க. அப்படி உள்ளவெல்லாம் நேரில் வாடா, இந்த அவன் யார்ரா அவன் கூட்டி கொடுத்த குமார் என் லைனுக்கு வாடா, என்கிட்ட பேசுகிறா. இவ்வளவு நாள் செட்டப் கிழவி லைவில் போய் என்னை அறுத்து கிழிச்சில்ல, செட்டப் கிழவி இல்லை இல்லை, என் கூட வா, உன் கூட விவாதம் பண்ணுறதுக்கு நான் ரெடி, உன் நம்பரை போடு, நான் வர்றேன், பதினெட்டு நாற்பத்தெட்டு வா, இன்னும் எவன் எதிரி ஜேவி நீ வா, டேனியலு வாடா, ஜப்பான் துறை வாடா, எவன் வர்றீங்களா வாங்கடா, பரலோகம் வேல்டா பரலோகம் எவனாக இருந்தாலும் சரிதான் வாங்கடா. உங்களுக்கு இந்த ஆர் எஸ்கே சுரேஷு எவன் வரணுமா, குசாமா பேகம் வாங்க, நல்லவங்க மாத்திரம் வேணாம், என்னை கலாய்க்கிறவங்களும் வா, உனக்காக நான் பதில் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நேருக்கு நேரு பட்டிமன்றத்தில் மோதுற மாதிரி என் விவாதத்தில் வந்து மோதுறா. இன்னைக்கு வருவேன் பத்து மணி லைவில் தில்லானவன். நீ வந்து மீசை வச்ச ஆம்பளைன்னா என் லைவுக்கு வா, நான் உனக்காக காத்திருக்கேன். சும்மா இந்த பொம்பளை பிள்ளைய பேசுகிறத வந்து உட்காந்துக்கிட்டு புரணி பேசுகிறத வந்து உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. துணிஞ்சவன் வா, துணிஞ்சவன் நான், துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தை. அதை மாதிரி எனக்கு மடியில் கணம் இல்லை, அதனால் வழியில் பயம் இல்லை. எட்டு இல்லை பத்து வருஷமாக உங்களெல்லாம் நான் வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னமும் நீங்கள் என்கிட்ட பல்பு வாங்கிட்டு தான் இருக்கீங்க. இன்றைக்கும் உங்களுக்கு நான் சவால் விட்டு கூப்பிட்றேன். எவ எவனுக்கு ஆசை இருக்கோ லைவுக்கு வா, என்னை எதிர்த்து கேள்வி கேளு, நான் பதில் சொல்ல தயார். அதில் யார் ஜெயிக்கிறாங்கிறத பத்து மணி லைவில் பார்த்துக்குருவோம். ஓகேவா? இன்றைக்காவது கமெண்ட் பாக்ஸில் ஒழுங்கான கமெண்ட்டை போடு. ஒரு மணி நேரம் டயம். அதில் ஏதாவது பேடு கமெண்ட் ரொம்ப போட்டு வல்கராக போட்டேன்னா அப்படியே கமெண்ட் பாக்ஸு க்ளோஸ். ரைட்டா? பார்க்கலாம்.